உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
அண்மைச் செய்தி, தெலங்கானாவின் தோரூர் பகுதியில் மேடை சரிந்து விழுந்து நடிகை பிரியங்கா மோகன் காயமடைந்திருக்கிறார். கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. பிரியங்கா மோகன் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியிருக்கிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். தற்போது நடிகை பிரியங்கா மோகனின் நிலை என்ன? அந்த மேடையில் இருந்தவர்களின் மற்றவர்களின் நிலை என்னென்ன?
வணக்கம். தமிழ் தெலுங்கிலே ஏராளமான படங்கள் நடித்து வரும் நடிகை பிரியங்கா மோகன் தெலுங்கானாவில் உள்ள தோர் என்ற இடத்தில் காசம் என்ற துணிக்கடை திறப்பிழாவுக்கு சென்றிருந்தார். அவரை காண ஏராளமானவர்கள் காண கூடியிருந்தார்கள். விழா ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்திருந்த மேடையில் கடையின் உரிமையாளர் மற்றும் பிரியங்கா மோகன் உள்ளிட்டோர் ஏறிய பொழுது சிறிது நேரத்தில் மேடை அப்படியே சரிந்து விபத்துக்குள் உள்ளாகி இருக்கிறது. அதன் பரபரப்பின் காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. இதில் பலரும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. நடிகை பிரியங்கா மோகனுக்கு லேசான காயத்துடன் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். பிறகு அங்குள்ள பவுன்சர்கள் அவரை பத்திரமாக மீட்டெடுத்து பாதுகாப்பான இடத்துக்கு அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் அங்கு காயமடைந்தவர்கள் ஏராளமாக உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து பிரியங்கா மோகன் வெளியிட்டுள்ள பதிவில், இன்று தோரில் நடைபெற்ற கடை திருவிழாவில் ஏற்பட்ட விபத்தில் அதிர்ஷ்டவசமாக சிறு சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளேன். எனக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி. அந்த விபத்தில் சிக்கிய பலரும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் உள்ளனர். அவர்களும் குணமடைய வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறேன். எனக்காக வேண்டிக் கொண்ட அனைவருக்கும் நன்றி என தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.